Hi friends, welcome to Namma Mutual Fund YouTube channel. நான் சந்திரகுமார், மியூச்சுவல் ஃபண்ட் அட்வைசர். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனலில் ஷேர் மார்க்கெட், மியூச்சுவல் ஃபண்ட் மற்றும் ஃபிக்ஸ்டு டெபாசிட் பற்றி நிறைய வீடியோ பார்க்கலாம். இன்னைக்கு இந்த வீடியோல Nippon India Passive Flexi Cap Fund of Fund new fund offer பற்றி பார்ப்போம். Nippon India Passive Flexi Cap ஃபண்டானது new fund offer December 10 முதல் டிசம்பர் 24 வரை நியூ ஃபண்ட் ஆஃபர் பண்றாங்க. பொதுவாக பாசிவ் ஃபண்ட் என்றால் வேறு ஒரு ஃபண்டில் முதலீடு செய்வதுதான் பாசிவ் ஃபண்ட் என்கிறோம். nippon india passive flexi cap ஃபண்டானது நிப்பான் இந்தியாவில் உள்ள இண்டெக்ஸ் மற்றும் எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடட் ஃபண்டுகளில் முதலீடு செய்யப்படுகிறது. இந்த வீடியோவில் Nippon India Passive Flexi Cap fund of fund NFO detail, asset allocation மற்றும் இந்த ஃபண்டில் முதலீடு செய்யலாமா என்பதை பற்றி விரிவாக பார்ப்போம். Nippon India Passive Flexi Cap fund of fund investment strategy எப்படி பார்த்தீங்கன்னா, large cap exchange traded fund மற்றும் இண்டெக்ஸ் ஃபண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. அதுக்கு அடுத்தபடியா mid cap exchange traded fund மற்றும் இண்டெக்ஸ் ஃபண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. தவிர small cap exchange traded fund மற்றும் இண்டெக்ஸ் ஃபண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. இப்போ 2 மாதங்களுக்கு முன்னர் தான் Nippon India small cap index ஃபண்ட்னு ஆரம்பிச்சாங்க. அந்த ஃபண்ட்லையும் எக்ஸ்போசர் ஆகும். Nippon India Nifty 50 index fund இருக்கு, அந்த ஃபண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. அதுபோல 2 மாதங்களுக்கு முன்னர் தான் Nippon India small cap index ஃபண்ட்னு ஆரம்பிச்சாங்க. அந்த ஃபண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. இந்த ஃபண்ட்ல இருந்து Nippon India Passive Flexi Cap fund of fund NFO detail பற்றி பார்ப்போம். Fund house Nippon India Mutual Fund. NFO offer date December 10 முதல் டிசம்பர் 24 வரை. இது ஒரு ஓப்பன் எண்டட் ஸ்கீம். இந்த ஃபண்ட்ல இருந்து நிப்பான் இந்தியாவில் உள்ள மற்ற இண்டெக்ஸ் மற்றும் ETF ஃபண்டுகள்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. இந்த ஃபண்டை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுகிற பெஞ்ச் மார்க்னு Nifty 500 total return index. இந்த ஃபண்ட்ல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணா மினிமம் 5000 இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். அதுபோல இந்த ஃபண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது என்ட்ரி லோடு, எக்ஸிட் லோடு கிடையாது. பொதுவாக இந்த மாதிரி ஃபண்டுகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஹை ரிஸ்க் ஃபண்டு தான். இந்த மாதிரி ஃபண்டுகளை முதலீட்டை தொடரும் போது 7 வருடங்களுக்கு அதிகமாக முதலீட்டை தொடர வேண்டும். Nippon India Passive Flexi Cap fund of fund asset allocation பற்றி பார்ப்போம். 95 to 100% ETF மற்றும் இண்டெக்ஸ் ஃபண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. தவிர மீதமுள்ள 5% டெப்ட் ஃபண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. இந்த ஃபண்டோட ஃபண்ட் மேனேஜர் யாருன்னு பாத்தீங்கன்னா மிஸ்டர் மெகுல் தாமா. இவர் ஏற்கனவே நிப்பான் இந்தியால இருந்து Nippon India ETF Bank BeES, Nippon India ETF Gold BeES, Nippon India ETF Infra, Nippon India ETF Consumption, Nippon India ETF Nifty 100, Nippon India Gold Saving Fund, Nippon India ETF Nifty Mid Cap இந்த ஃபண்டுகளையும் ஏற்கனவே இவர் தான் மேனேஜ் பண்ணிட்டு இருக்காரு. இந்த சார்ட்ல நிஃப்டி 50யோட ரிட்டர்ன் அதோட நிஃப்டி 500 ரிட்டர்னோட கம்பேர் பண்ணலாம். நிஃப்டி 500ங்கிறது ஸ்மால் கேப் மற்றும் மிட் கேப் ஸ்டாக்லாம் இதில் இருக்கு. அப்படி பார்க்கும்போது ஏப்ரல் 2003லேருந்து டிசம்பர் 2007 வரை நிஃப்டி 50 பார்த்தீங்கன்னா 49.8% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதே டைமில் நிஃப்டி 500 பார்த்தீங்கன்னா 56.4% ரிட்டர்ன் ஆயிருக்கு. இது சராசரியாக ஒரு வருடத்திற்கு 3% வரை நிஃப்டி 500 அதிகமாக ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக நவம்பர் 2008லேருந்து டிசம்பர் 2010 வரை பார்த்தீங்கன்னா Nifty 50 43.1% return கொடுத்துருக்கு. Nifty 500 46.1% return கொடுத்துருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக ஆகஸ்ட் 2013ல இருந்து மார்ச் 2015 வரை பார்த்தீங்கன்னா Nifty 50 28% return கொடுத்துருக்கு. Nifty 500 34% return கொடுத்துருக்கு. இந்த கால அளவுலையும் பார்த்தீங்கன்னா Nifty 500 return அதிகமாக இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக மார்ச் 2016லேருந்து நவம்பர் 2017 வரை பார்த்தீங்கன்னா large cap stock 23.8% return கொடுத்துருக்கு. அதுபோல் Nifty 500 பார்த்தீங்கன்னா 28.8% வரை ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. Nippon India flexi fund of ஃபண்டானது large cap, mid cap மற்றும் ஸ்மால் கேப் இண்டெக்ஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தோம். இப்போ எல்லா வருஷமும் நான் சொல்ல முடியாது, எந்த இண்டெக்ஸ் எந்த வருஷம் அதிகமான ரிட்டர்ன் கொடுக்குன்னு சொல்ல முடியாது. அப்படி பார்க்கும்போது 2019 பார்த்தீங்கன்னா லார்ஜ் கேப் அதிகபட்சமாக 10.9% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதுபோல் குறைந்தபட்சமாக ஸ்மால் கேப் -5.9% வந்து நெகட்டிவ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. 2018 பார்த்துட்டிங்கன்னா லார்ஜ் கேப் அதிகபட்சமாக 2.6% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஸ்மால் கேப் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக -22.8% நெகட்டிவ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. 2019 18லேயும் பார்த்தீங்கன்னா ஸ்மால் கேப் மற்றும் மிட் கேப் எல்லா ஃபண்டுகளுமே வந்து நெகட்டிவ் ரிட்டர்ன் தான் கொடுத்துருக்கு. அதுபோல் 2017 பார்த்தீங்கன்னா ஸ்மால் கேப் அதிகபட்சமாக 61% வரை ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. Mid cap 50%, large cap 33.4%. இந்த வருஷம் பார்த்துட்டிங்கன்னா எல்லா ஃபண்டுகளையும் விட ஸ்மால் கேப் ஃபண்டு தான் கிட்டத்தட்ட 61%. இது ஒரு நல்ல ரிட்டர்ன் தான். அதுக்கடுத்துல பார்த்தீங்கன்னா 2016 பார்த்தீங்கன்னா மிட் கேப் ஃபண்டு அதிகபட்சமாக 9.3% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. குறைந்தபட்சமாக ஸ்மால் கேப் ஃபண்டு 2.7% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. 2015 பார்த்தீங்கன்னா மிட் கேப் ஃபண்டு அதிகபட்சமாக 8.7% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அந்த வருஷம் பார்த்தீங்கன்னா large cap fund -2% return கொடுத்துருக்கு. இந்த கடைசி 10 வருடங்களில் இந்த வருடம் மட்டும்தான் small cap mid cap positive return கொடுத்துட்டு லார்ஜ் கேப் நெகட்டிவ் ரிட்டர்னில் இருக்குது 2015 மட்டும் தான். 2014 பார்த்தீங்கன்னா ஸ்மால் கேப் அதிகபட்சமாக 71.1% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. மிட் கேப் 56.9%, அதுபோல் லார்ஜ் கேப் 34.2% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 2014 எல்லா ஃபண்டுமே நல்லா ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. 2013 பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக லார்ஜ் கேப் 7.6% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதுபோல் ஸ்மால் கேப் ஃபண்டு குறைந்தபட்ச ரிட்டர்னாக -9.7% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. 2012 பார்த்தீங்கன்னா மிட் கேப் ஃபண்டு நல்லா ரிட்டர்ன் கொடுத்துருக்கு 40.4%. அதுபோல் லார்ஜ் கேப் ஃபண்டும் 32% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. ஸ்மால் கேப் ஃபண்டும் 2012ல் 34.8% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. 2011ல் பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக ஸ்மால் கேப் ஃபண்டு -41% ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. அதுக்கு அடுத்தபடியாக மிட் கேப் ஃபண்டு -33%. அதுக்கு அடுத்தபடியாக லார்ஜ் கேப் ஃபண்டு பார்த்தீங்கன்னா -24.8% நெகட்டிவ் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. கடந்த 10 வருடங்களில் 2011ல் தான் எல்லா இண்டெக்ஸுமே நெகட்டிவ் ரிட்டர்னில் கொடுத்தது இந்த 2011ல் தான். அதுக்கு அடுத்தபடியாக 2010ல் பார்த்தீங்கன்னா மிட் கேப் ஃபண்டு அதிகபட்சமாக 17.7% கொடுத்துருக்கு. ஸ்மால் கேப் ஃபண்டு ஏறக்குறைய 17.3%, லார்ஜ் கேப் ஃபண்டு அது போல் 17.2%. இந்த ஒரு வருடங்களில் தான் எல்லா ஃபண்டுகளும் கிட்டத்தட்ட ஒரே அளவில் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு. இப்போ இதிலிருந்து பார்க்கும்போது தெரியும் எல்லா வருடமும் எல்லா ஃபண்டுகளும் ஒரே மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணுறது இல்லை, அப் அண்ட் டவுன் கண்டிப்பாக இருக்கும். இந்த ஃபண்டில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு large cap, mid cap, small cap எல்லா ஃபண்ட்லையும் எக்ஸ்போசர் ஆகிறதுனால உங்களுக்கு இண்டெக்ஸ் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க இந்த ஃபண்டில் பண்ணலாம். அது இல்லாமல் நீங்கள் ஆக்டிவ் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் ஒரு large cap, mid cap, multi cap இப்படி கலவையாக எல்லா கேட்டகரியிலேருந்தும் ஒவ்வொரு ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். ஆனால் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி கொஞ்சம் அடிப்படை தெரிஞ்சிருக்கணும். உங்களுக்கு கைடு பண்ண யாரும் இருக்கணும். நீங்கள் ஆக்டிவ் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணினா மாதம் ரூபாய் 500 முதலீடு என்பது ஒரு சிறிய தொகை தான். இந்த மாதம் 500 மியூச்சுவல் ஃபண்ட் முதலீட்டின் மூலம் 1 கோடி ரூபாய் வரை சேமிக்க முடியும். இதை பற்றி தெரிந்து கொள்ள கீழே உள்ள லிங்கை கிளிக் பண்ணவும். ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் முதலீட்டாளர் மியூச்சுவல் ஃபண்டை முதலீடு பண்ணும்போது கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள் என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்ள கீழே உள்ள லிங்கை கிளிக் பண்ணவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பத்தி நிறைய வீடியோ பார்க்கலாம். உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி எதுவும் சந்தேகம் இருந்தால் நம்ம mutualfund@gmail.comக்கு இமெயில் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.